அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய கோரிக்கையை ஏற்றால் மக்களின் தலையில்தான் வரிகளாக விடியும் என்ற அமைச்சர்களின் கருத்து தவறானது என அரசு பணியாளர் சங்க மாநில தலைவரும் jacto geo மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவருமான Selvaraj நியூஸ் எயிட்டீனுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய நிதி எங்களுக்காக நிதிச்சுமை என்பது அரசு கூறுவதில் நியாயமில்லை. ஏற்கனவே எங்களிடம் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்திற்காக பிடித்த பணமே பதினெட்டாயிரம் கோடி அரசு கஜானாவில் உள்ளது. அது மட்டுமல்ல, அரசு செலுத்த வேண்டிய பதினெட்டாயிரம் கோடியை சேர்த்தால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் எங்களுடைய ஓய்வூதியத்திற்காக நிதி அரசு கஜானாவில் உள்ளது. எனவே அந்த நிதியில் குறிப்பிட்ட வருவாய் வரக்கூடிய அளவிலே நிதி முதலீடுகளை செய்து அந்த நிதியை பெற்று எங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஓய்வூதியம் வழங்குவதற்கான வழிவகைகள் உள்ளன.
இந்த நிலையில் அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைத்து தீர்வு காணும் வரையில் போராட்டம் தொடரும் என்று jacto geo அமைப்பு அறிவித்துள்ளது. jacto geo அமைப்பினர் போராட்டத்தை நிறுத்திவிட்டு இருபத்தி ஆறாம் தேதிக்குள் பணிக்கு திரும்பாவிட்டால் நோட்டீஸ் அனுப்பப்படும் என தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் நேற்று காலை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அதையடுத்து தமிழக அரசு வெளியிட்ட அறிக்கையில் தற்போதைய சூழலில் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை ஏற்க முடியாது என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு jacto geo அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் தங்களை அழைத்து பேச்சுவார்த்தை மூலம் அரசு தீர்வு காண வேண்டும் என்றும் அதுவரை தங்களுடைய போராட்டம் தொடரும் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நாளை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் jacto geo போராட்டம் தொடருமா தொடர்பான வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை நடக்க இருப்பதால் அதில் வெளியாகும் தீர்ப்பின் முடிவுகளை பொறுத்து போராட்டம் தீர்மானிக்கப்படும் என அரசு பணியாளர் சங்க மாநில தலைவரும் jacto geo மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவருமான Selvaraj நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
வருகிற இருபத்தி எட்டாம் தேதி மதுரை நீதிமன்றத்தில் எங்களுடைய வழக்கு இறுதிக்கட்ட விசாரணைக்கு வருகின்ற சூழ்நிலையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளின் நியாயத்தை உணர்ந்து அதை நிறைவேற்றுவதற்கான அறிக்கைகளை நீதிமன்றத்தில் அளிக்க வேண்டும். இல்லையேல் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தரை லட்சத்திற்கு மேலாக பங்களிப்பு ஓய்வு திட்டத்தில் இருக்கின்றவர்களுடைய வாழ்வாதார கோரிக்கைக்காக பனிரெண்டு லட்சம் ஆசிரியர்களும் அரசு பணியாளர்களும் மேலும் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தவே செய்வோம்.
தற்காலிக ஆசிரியர் பணி நியமனம் கோரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகங்களில் ஏராளமான பட்டதாரிகள் கடந்த இரண்டு நாட்களாக விண்ணப்பித்து வருகின்றனர்.
தமிழகத்தில் பிப்ரவரி முதல் தேதியில் இருந்து செயல்முறை தேர்வுகளும் மார்ச்சில் இருந்து பொதுத் தேர்வுகளும் துவங்கவுள்ளன. ஆசிரியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் கல்வி தகுதியுடைய பட்டதாரிகளை தற்காலிக ஆசிரியர்களாக நியமிக்க அரசு முடிவு செய்துள்ளது. தேர்வு செய்யப்படும் ஆசிரியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகங்களில் ஆசிரியர் தகுதிக்கான டெட் தேர்வு முடித்த தொன்னூறாயிரம் பேர் விண்ணப்பித்து வருகிறார்கள். நெல்லை மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகத்தில் தற்காலிக ஆசிரியர்களுக்கான விண்ணப்ப படிவங்களை வாங்க ஆசிரியர் பயிற்சி பெற்ற ஏராளமான பெண்கள் குவிந்தனர். அரசு வேலைக்காக காத்திருக்கும் தங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர்.
தற்காலிகமாக அந்த இடத்த வந்து நிர நிரப்பணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து மனு எழுதி கொடுக்க சொன்னாங்க. ஸோ நான் அந்த DO ஆஃபீஸ்க்காக ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன். வேலை கிடச்சிச்சின்னா என்னோட பெஸ்ட்டை நான் கொடுப்பேன். இங்கே இருக்கிற எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுப்பாங்க. வேலையோட அருமை வந்து எங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
திண்டுக்கல் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தில் விண்ணப்பங்களை கொடுக்க குழந்தைகளுடன் ஏராளமான பட்டதாரிகள் திரண்டனர். காலை முதலே காத்திருந்த இவர்கள் ஒரே நேரத்தில் முதன்மை கல்வி அலுவலகத்தில் விண்ணப்பங்களை கொடுத்தனர். ஒரே குடும்பங்களில் ஆசிரியர் பயிற்சி பெற்ற சகோதர சகோதரிகளும் தற்காலிக ஆசிரியர்கள் பணிக்கு விண்ணப்பித்தனர்.
நான் டெட்டில் பாஸ் பண்ண ரெண்டாயிரத்தி பதிமூணில் பேப்பர் ஒன்ல பாஸ் பண்ணேன். ஆறு வருஷமாக வேலை கிடைக்கல. இன்ன வரைக்கும் வேலை இல்லாமல் தான் இருக்கேன். இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் வந்து ஒரு இடு தற்காலிக ஆசிரியர் பணி போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. கிடைச்சா நல்லாயிருக்கும், வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும்.
இந்த நிலையில் தற்காலிக ஆசிரியர் பணி நியமத்தின் பணி நியமனத்திற்கான தகுதி என்ன என்பது குறித்து குழப்பம் நிலவி வந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் மூன்று பிரிவு ஆசிரியர்களுக்கான தகுதிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இடைநிலை கல்வி ஆசிரியர் தகுதியுடன் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருப்போர் இடைநிலை ஆசிரியர் பணியிடத்திற்கும், இளங்கலை பட்டத்துடன் பிஎட் மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருப்போர் பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கும், முதுகலை பட்டத்துடன் கூடிய பிஎட் முடித்துள்ளோர் முதுகலை ஆசிரியர் பணியிடத்திற்கும் அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலகங்களில் தங்கள் கல்வி சான்றிதழ்கள் நகல்களுடன் விண்ணப்பிக்கலாம் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது.